எனவே எழுத்து என்ற அடிப்படையிலே இவ்வளவு அம்சங்கள் பொருந்தியது நம் தமிழ் மொழி, தமிழ் எழுத்துக்கள். மொத்தம் பதிமூன்று வகையான எழுத்து முறைகள். இதில் இதில் இரண்டு தான் உயிர் எழுத்து, மெய் எழுத்து. ஸோ பதிமூன்று வகையான மெய் எழுத்துக்களும் நாம் கற்றோமா? இல்லையே, இருப்பதே தெரிவதில்லையே. அது ஒரு பக்கம் இருக்க, இதில் நூறு சதவீதம் முழுமையாக கடனை பெற்றவை இந்தி என்று சொல்லக்கூடிய தேவநாகரி, பாலி, இன்னும் மொழிகளில் எவ்வளோ பேச வேண்டும். இவையெல்லாம் சிறிய பதிவாக பதிவு பண்ண முடியாத காரணத்தால் அவையெல்லாம் ஒதுக்குகிறேன். இந்தி என்பது நூறு சதவீதம் கடன் வாங்கிய ஒரு மொழி என்று சொல்லக்கூட சொல்ல முடியவில்லை என்னால். ஏனெனில் அந்த ஆய்வு கூர்மை நான் பார்த்த விதம் அப்படி. எனவே இந்தி என்பது தனி மொழியோ அவையெல்லாம் கிடையாது. தமிழில் இருந்து கடன் வாங்கிய கடங்காளியே அவர் இந்தி என்பவர்கள். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். மேலும் எழுத்துக்கள் இன்னும் பல இருக்கின்றன. அதில் மந்திரங்கள் உள்ளன, மந்திர வரி வடிவங்கள் உள்ளன. மந்திர வரி வடிவங்களில் சூலம் போன்ற க கட்டு கட்டு முறை உள்ளன. கட்டு கட்டுவற்றில் எழுச்சி முறைகள் உள்ளன. இன்னும் மந்திரங்களில் பல வடி.